Hi friends, இப்போ விடாமுயற்சி படத்தோட ப்ரொமோஷன் இன்டர்வியூல மகிழ் திருமேனி ஒரு ஷாக்கிங்கான விஷயம் சொல்லியிருக்காரு. அப்படி என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ரேஸ்ல கலந்துக்க போறதுக்கு முன்னாடியே அஜித் சார் மகிழ் திருமேனி கிட்ட சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாம ரேஸ்ல என்ன வேணாலும் ஆகலாம், அதனால என்னை நம்பி பணம் உழைப்பை போட்டுள்ள அனைவருக்காகவும் ரெண்டு படங்களையும் முடிக்கணும்னு நான் நினைச்சேன். ரேஸுக்கு செல்லும் போது நான் 100% ஆக்சிலேட்டரை அழுத்த வேண்டும், எனக்கு ரெண்டு படம் இருக்கு, கமிட்மெண்ட் இருக்கு அப்படின்னு நினைச்சு 90% மட்டும் நான் அழுத்தினா நான் ரேஸுக்கு உண்மையா இல்லை அப்படின்றது ஆகிடும். அவர் சொன்ன அந்த வார்த்தையை இப்ப நினைச்சா கூட எனக்கு ரொம்ப மெய்சில் இருத்துரும். ஏன்னா அவரை நம்பி போட்ட ப்ரொடியூசருக்கும் டைரக்டருக்கும் அவர் உண்மையா இருந்தாரு. ரெண்டு படங்களையும் முடிச்சுட்டு தான் ரேஸுக்கே போனாரு. அண்ட் ரேஸ்ல ஃபர்ஸ்ட் பிராக்டிஸ்ல இருக்கும்போது ஆல்ரெடி ரெண்டு ஆக்சிடென்ட் ஆனிச்சு. அந்த வீடியோலாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே ஷாக் ஆனிச்சு. அண்ட் அதுக்கப்புறம் இப்போ எல்லாரும் பார்த்தா அந்த ஆக்சிடென்ட் வீடியோ இப்போ பார்த்தா கூட எனக்கு ரொம்பவே பதறி போயிடும். என் டீம்ல எல்லாமே அந்த நேரத்தில் அந்த வீடியோ பார்த்து ரொம்பவே பதறிட்டோம். அஜித் சார் அவ்வளோ டெடிகேஷனான மனுஷன். அண்ட் ரெண்டு படத்தையும் கரெக்டாக முடிச்சு கொடுத்துட்டு தான் ரேஸுக்கே போனாரு. அண்ட் ரேஸ்லயும் வின் பண்ணியிருக்காரு. இது அவருக்கு மட்டும் இல்லை, அவரோட ரசிகர்களுக்கும் கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. அண்ட் இந்த படத்தை சீக்கிரம் முடிக்கணும்னு நான் மட்டும் இல்லை, அவரும் ரொம்பவே நினைச்சிட்டு இருந்தாரு. இந்த படம் அவருக்கு ரொம்பவே பிடிச்ச படம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தல அஜித் சார் ரேஸுக்கு போறதுக்கு முன்னாடியே ரெண்டு படத்தையும் முடிச்சு கொடுத்துட்டு தான் போகணும்னு தெளிவா இருந்திருக்காரு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.